இப்போ என் கையில் இருக்க பூ பாருங்கள். இது வந்து பேஷன் ஃப்ளவர். தமிழில் வந்து கிருஷ்ண கமலம்னு சொல்லலாம். இது எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இந்த செடி ஃபுல்லாக இதுதான். இப்போ நான் பறிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இதில் வந்து டீ போடுவேன். டீ வந்து மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து தூக்கம் நல்லா வரும். இதில் இருக்கிற வந்து கேரக்டர் என்னென்னா, இது பரவாயில்லையா, இது வந்து மனசுக்கு ரொம்ப அமைதி கொடுக்கறதுனால இந்த ஃப்ளவர் டீயை ரெகுலராக நீங்கள் குடிச்சிங்கன்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. இது எங்களுக்கு வீட்டிலேயே இருக்கிறதுனால டெய்லி கிடைக்கிது. இதை மாதிரி நீங்களும் வளர்த்து நீங்களும் பயன்படணும்னு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அதுதான் இந்த செடி எவ்வளோ படர்ந்து இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் பூக்கும் தினமும். Thank you.